வெள்ளியங்கிரி, சதுரகிரி மற்றும் பர்வதமலை மாதிரியே ஈசன் குடிகொண்டு அருள் பாலிக்கிற மலைத்தலங்கள் தமிழ்நாட்டில் நிறையவே இருக்கு. உடலுக்கு புத்துணர்ச்சியையும் மனசுக்கு இறை அனுபவத்தையும் விவரிக்கவே முடியாத சந்தோஷத்தையும் தர நிறைய மலை கோவில்கள் இன்னும் பிரபலமடையாமையே இருக்கு. இருந்தாலும் சிவனடியார்கள் அந்த தலங்களை தங்களோட பெருமுயற்சியால பராமரிச்சுக்கிட்டு வராங்க. பிரபலமடையாத நிறைய கோவில்களை சமூக வலைத்தளங்கள் மூலமா அன்பர்கள் கேள்விப்பட்டு அங்க போய் ஈசனோட அருளை பெற்று வராங்க. அதுக்கு உதாரணமா கொண்டரங்கி மலையை சொல்லலாம். ஈசன் மனசு வச்சுட்டா யாரால தடுக்க முடியும்? அதே மாதிரி ரொம்பவும் புராதன சிறப்பு மிக்க ஆனா இன்னும் பிரபலமடையாத அழகான மலை கோவிலை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். சேலம் கொச்சி நெடுஞ்சாலையில பயணிக்கிறப்ப பவானிக்கு பக்கத்துல சாலையோட ரெண்டு பக்கத்துல ரெண்டு மலைகள் தெரியும். உண்மையில ரெண்டு மலைகள் இருக்கா, இல்ல ஒரே மலை சாலையோட திருப்பங்கள்னால இடதும் வலதும் மாறி வருதான்னு யோசிக்க வைக்கும். என்னதான் நிறைய தடவை இந்த மலைகளை பார்த்திருந்தாலும் பெருசா ஈடுபாடு வரல. போன தடவை போகிறப்ப திடீர்னு அந்த மலைகளோட பேரு என்னன்னு பார்க்கணும்னு தோணுச்சு. உடனே கூகுள் மேப்ல தேடணும். மேப் என்னதான் நிறைய தடவை எங்களை முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்தி இருந்தாலும் இந்த மாதிரி புது இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண ரொம்பவுமே உதவி இருக்கு. ஒரு புறம் இருக்கிற மலை பெருமாள் மலைனும் இன்னொரு புறம் இருக்கிற மலை ஊராட்சி கோட்டை மலைன்னு அழைக்கப்படுற வேதகிரி மலைன்னு தெரிஞ்சுது. வேதகிரி மலையில ஈசனும் பெருமாளும் ஒன்னா அருள் பாலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் எங்களோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. எத்தனை தடவை பார்த்திருந்தாலும் வேதகிரி மலையை பத்தி தெரிஞ்சுக்காம இருந்ததுக்கு சின்ன வருத்தமும் இருந்துச்சு. கூடிய சீக்கிரம் வேதகிரி மலைக்கு போகணும்னு முடிவு பண்ணணும். அந்த வாய்ப்பு அடுத்த ஒரு வாரத்திலேயே கிடைச்சிது. ஈசன் சரியான சமயத்துக்காக காத்திருந்தார் போல. பஞ்சகிரிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அஞ்சு மலைகளை குறிக்கும். சங்ககிரி, நாககிரி, மங்களகிரி, வேதகிரி, பதுமகிரி இந்த அஞ்சு மலைகளும் பஞ்சகிரின்னு அழைக்கப்படுது. பஞ்சகிரியில முதன்மையானதும் தலையானதும் வேதகிரி மலை. இந்த மலை பவானி மேட்டூர் சாலையில பவானியிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஊராட்சி கோட்டையில இருக்கு. சைவ வைணவ ஒற்றுமைக்கு உதாரணமாக விளங்குற சுமார் எழுநூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள இந்த மலை உச்சியில வேதபுரீஸ்வரர், வரதராஜ பெருமாள் மற்றும் வேதநாராயண சுவாமிக்கான ஆலயங்கள் இருக்கு. இந்த மலையோட மலையேற்ற அனுபவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தலத்தோட வரலாறையும் சிறப்புகளையும் பார்த்துடலாம்.
பரமாத்மாவான ஸ்ரீ விஷ்ணுவோட அவதாரமாக கருதப்படுறவர் தான் வேதவியாசர். கலியுகத்தில் பக்தி மார்க்கம் நசிஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஒரே வடிவாக இருந்த வேதத்தையும் அதோட சிதறி கிடந்த பாகங்களையும் ரிக், யஜூர், சாம மற்றும் அதர்வண வேதம்னு நான்கா தொகுத்தாரு வேதவியாசர். விஷ்ணு இந்த தலத்துல வேதவியாசரை அவதாரம் எடுத்து வேதங்களை தொகுத்தார் அப்படிங்கிறது தான் தல புராணம் சொல்லுற செய்தி. அதனால தான் இங்குள்ள ஈசன் வேதபுரீஸ்வரர்னும் பெருமாள் வேதநாராயண பெருமாள்னு அழைக்கப்படுறாங்க. தேவேந்திரன் இந்த மலையை வலம் வந்து வேதகிரீஸ்வரரை வணங்கி தன்னை பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்கிட்டாரு. அதனால தான் வேதகிரி மலை கிரிவலம் சிறப்பானதாக கருதப்படுது. மலை ஏறுற வழியில தானா தோன்றின சுயம்பு ஈஸ்வரர் கோவில் இருக்கு. எவ்வளவு ஆழம் பறிச்சும் சிவலிங்கத்தோட அடியை காண முடியலங்கிறது இதோட சிறப்பு. ஆதியும் அந்தமும் இல்லாதவர் தானே இறைவன். பவானி கூடுதுறையில மூணு ஆறுகள் சங்கமிக்குது. பவானி ஆறும் காவிரி ஆறும் சங்கமிக்கிற அதே இடத்துல பூமிக்கு கீழே இருந்து அமிர்த நதியும் சங்கமமாகுது. இந்த அமிர்த நதியானது வேதகிரி மலையோட அடியில உருவாகி கூடுதுறையில பவானி ஆற்றோடு காவிரியில சங்கமிக்குது. இந்த வேதகிரி மலையிலிருந்து பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கு சுரங்கப்பாதை இருக்கிறதாகவும் அதுல நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் இருக்கிறதாகவும் நம்பப்படுது. அதனால தான் ஊராட்சி கோட்டையிலிருந்து பவானி வரைக்கும் உள்ள அம்மன் கோவில்களில் தீமிதி திருவிழா நடத்தப்படுறதில்ல. இந்த மலைக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஒரு காலத்துல சங்கரலிங்கம்ங்கிற மன்னருடைய ஆட்சியில இருந்துச்சு. அந்த மன்னர் ஸ்ரீ ரங்கநாதர் கிட்ட அதீத பக்தி கொண்டவரா இருந்தார். அதனால ரங்கநாதரை தரிசிக்கிறதுக்காக அடிக்கடி குடும்பத்தோடு அவர் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வருவார். ஒரு தடவை அவரோட மகளுக்கு வயிற்று வலி ஏற்பட்டுச்சு. எவ்வளவு வைத்தியம் செஞ்சும் வயிற்று வலி குணமாகல. ஒரு நாள் விடியற்காலையில அரசன் ஒரு கனவு கண்டான். வேதகிரி மலையோட உச்சியில நீரூற்று ஒன்று இருக்கு. தொடர்ந்து ஒன்பது நாட்கள் அந்த நீரை அருந்துனா நோய்கள் குணமாகும்னு, ஸ்ரீரங்கத்துல வழிபட்டா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த திருத்தலத்துல வழிபட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு ரங்கநாதர் அருள்வாக்கு சொன்னாரு. மன்னனும் அதுபடியே செஞ்சு தன் மகளோட வயிற்று வலிய குணமடைய செஞ்சா அப்படிங்கிறது செவி வழி செய்தி. சரிங்க, இப்ப எங்களோட பயண அனுபவங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு மலைக்கோவிலுக்கு போகிறதுனாலும் காலையில் நாங்கள் நேரமாகவே கிளம்பிடுவோம். ஏன்னா வெறும் காலில் மலை ஏறுறது எங்களோட வழக்கம். வெயில் வந்துடுச்சுன்னா இறங்குறப்ப பாறை சூட்டுனால பாதங்கள் எரிய ஆரம்பிக்கும். கொண்டரங்கி மலை அனுபவத்துக்கு அப்புறமா கூடவே சாக்ஸ் எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். தேவைப்பட்டால் சாக்ஸ் போட்டுக்கலாம்.
காலையில் ஏழு மணிக்கு மலை ஏற ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்பணும். ஆனால் எட்டு மணிக்கு தான் மலை அடிவாரத்தையே அடைய முடிஞ்சுது. அடிவாரத்தில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் ஆஞ்சநேயரும் அருள் பாலிக்கிறாங்க. பக்கத்தில் ரெண்டு கழுதைகளோட சிலை இருந்துச்சு. எதுக்காக கழுதைகளுக்கு இங்கே சிலை வச்சிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ மலை ஏற ஆரம்பிக்கலாம். வழக்கமான படிக்கட்டுகளாக இல்லாமல் ஒரே சீராக கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. அங்கங்கே சில படிக்கட்டுகளும் இருக்குது. பார்த்தா பழனி யானைப்பாத படிக்கட்டு மாதிரி இருக்குது. படிக்கட்டுகள் இல்லாமல் ஒரே சீராக மலை ஏறுறதால வழக்கமாக மலை ஏற முடியாதவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுனா மலை ஏறிடலாம். பாதையை ஒட்டி சுமார் ரெண்டு அடி உயரத்தில் மலை உச்சி வரைக்கும் சுவர் இருக்குது. அதனால் நடக்க முடியலைன்னா ரெஸ்ட் எடுத்து எடுத்து ஏறலாம். நாங்கள் ரொம்ப பொறுமையாகவே மலை ஏறினோம். சுமார் பத்து நிமிஷ பயணத்துக்கு அப்புறமா காவிரியோட வளைந்தோடுற அழகு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சுது. இப்போவே இவ்வளவு அழகாக இருக்குதுன்னா மலை உச்சியில் இருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வத்தோட பயணத்தை தொடர்ந்தோம். அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் சுயம்பு ஈஸ்வரர் சன்னதிக்கு வந்து சேர்ந்தோம். பழைய மலைப்பாதை சீரழிஞ்சிட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்கில் இப்போ இருக்கிற புதிய பாதை அமைச்சுக்கிட்டு வரப்ப வழியில் இந்த சுயம்புலிங்கம் தோன்றி எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. அங்கேயே அவருக்கு கோவிலை அமைச்சிருக்காங்க. நாம் வாழற இந்த காலகட்டத்தில் கிடைச்ச சுயம்புலிங்கம்ங்கிறனால அவரை வழிபடுறப்ப மனசுல அப்படி ஒரு சந்தோஷம். கோவில் சுவற்றில் கண்ணப்ப நாயனார் ஈசனுக்கு கண் கொடுத்த ஓவியமும் திருக்கைலாய ஓவியமும் ரொம்ப தத்ரூபமாக இருக்கு. சுயம்பு ஈஸ்வரர் கோவில்ல இருந்து அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல ஒரு நிழல் மண்டபம் இருக்கு. அதுல இருந்த கிறுக்கல்கள் ரொம்பவுமே முகம் சுளிக்க வைக்குது. உண்மையான காதலை இப்படி கிறுக்கித்தான் புரிய வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. தயவு செஞ்சு ஆன்மீக தலங்களை இறை வழிபாட்டுக்கு மட்டுமே விட்டு வைங்க. மற்ற விஷயங்களுக்கு வேற இடங்கள் இருக்கு. நிழல் மண்டபத்து மேற்கூரையில இருக்கிற சுழல் லிங்கம் ரொம்ப அற்புதமா இருக்கு. நிழல் மண்டபத்துல இருந்து அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல படிக்கட்டுகளை பார்க்குறோம். இனி கோவிலை அடையிற வரைக்கும் படிக்கட்டுகள் தான்.
மலை ஏற ஆரம்பிச்சு நாற்பத்தஞ்சாவது நிமிஷத்துல கோவிலை வந்தடையிறோம். கோவிலோட அழகை பார்க்கிறப்பவே நம்மளையும் அறியாம ஒரு பிரமிப்பு வருது. வேதகிரீஸ்வரர், வேதநாராயண பெருமாள் மற்றும் வரதராஜ பெருமாள் அருள் பாலிக்கிற பழங்கால கோவில் சுமார் ரெண்டாயிரம் சதுர அடியில பாழடைஞ்ச நிலைமையில இருந்திருக்கு. மலைக்கு சரியான பாதையும் இல்லை. இந்த பகுதியில் இருக்கிற வேதகிரி நற்பணி மன்றம், பொதுமக்கள் மற்றும் திருப்பணி குழுவினரோட பெருமுயற்சியால மலை உச்சிக்கு சரியான பாதை அமைக்கப்பட்டு கோவிலும் இருபத்தி ஏழாயிரம் சதுர அடியில பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. இந்த திருப்பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் முடிஞ்சிருக்கு. இந்த சாதனையை நிகழ்த்தின எல்லாருக்கும் அடியார்களான நாம ரொம்பவுமே கடமைப்பட்டிருக்கோம். இந்த திருப்பணியில் சுமார் முப்பத்தி ஆறு கழுதைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கழுதைகளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் மலை அடிவாரத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன கழுதை சிலைகளை வச்சுருக்காங்க. கோவில் நிர்வாகத்தோட இந்த பெருந்தன்மையும் நன்றி உணர்ச்சியும் நம்மளை மெய்சிலிர்க்க வைக்குது. கோவிலில் இருக்கிற சீதா கல்யாண ஓவியமும் தசாவதார ஓவியங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களோட தசாவதார வீடியோக்களுக்கு தம்ப்நெயில் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இங்கிருந்து காவிரி ஆற்றை பார்க்கிறப்ப ரம்யமாக இருக்கு. நாங்கள் போன சமயத்தில் ஆற்றுல தண்ணி நிறைய திறந்து விட்டு இருந்ததுனால வளைஞ்சு நெளிஞ்சு போகிற ஆற்றை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிறப்பான தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு பத்து மணி வாக்குல கீழே இறங்க ஆரம்பித்தோம். முப்பது நிமிஷத்தில் அடிவாரத்தை அடைஞ்சோம். வெயில் அதிகமாக இல்லாததால் சாக்ஸ் பயன்படுத்துகிற வேலையே இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம். தேவையான தண்ணீர் மற்றும் ஸ்நாக்ஸ் எல்லாம் போகிறப்பவே கொண்டு போயிடுங்க. அடிவாரத்திலேயோ இல்லை மலையிலேயோ கடை எதுவும் கிடையாது. மலை உச்சியில் பாத்ரூம் வசதி இருக்குது. சனிக்கிழமை அப்புறம் விசேஷ நாட்களில் மட்டும்தான் பெருமாள் கோவில் திறந்திருக்கும். வேதகிரீஸ்வரரை எப்போ போனாலும் தரிசிக்க முடியும். சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்களில் கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் கூட்டம் இல்லைனாலும் ஏறுறதுக்கு பாதுகாப்பான மலை தான் இது.
நிறைய பேர் என்னதான் மலையேற்ற அனுபவத்துக்காக இங்கே வந்தாலும் கூடவே இறைவனோட அருளையும் வாங்கிட்டு தான் போகிறாங்க. பஞ்சகிரிகளில் முதன்மையான வேதகிரி மலை பயணமும் வேதகிரீஸ்வரர் மற்றும் வேதநாராயண பெருமாள் தரிசனமும் ஒரு புது ஆன்மீக அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்துச்சு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.